அனைவருக்கும் வணக்கம். இந்த உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை என்ற அற்புத நூலை வாங்கி நீங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இதில் பார்த்தீங்கன்னா மூன்று வகையான கட்டண முறைகள் இருக்கிறது. பொருள் வசதி இருக்கிறவங்க இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. பொருள் வசதி இருக்கிறவங்க ஆறு மாத செய்முறையும் ஒரு ஆண்டு பயிற்சி கட்டணம் இருக்கிறது. கடுமையான நோய் இருக்கிறவங்க, பொருள் வசதி இருக்கிறவங்க என்னிடம் சேர்ந்து கொண்டு உங்கள் நோயை தீர்த்து கொள்ளலாம். அதனால் ஒரு மரியாதை நிமித்தமாக ஒரு ஆயிரம் ரூபா கட்டி நீங்கள் புத்தகத்தை வாங்கி படிச்சுக்கிறீங்க. இது எல்லா புத்தக கடையிலையும் கிடைக்குது. ஏன் என்கிட்ட சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு கால் நூற்று ஆண்டுகள் இயற்கை உணவை பற்றி ஆராய்ச்சி இருக்கிறது. ஆசிரியர் வெங்கடேசனோடு நான் கிட்டத்தட்ட பதினைந்து பதினாறு ஆண்டுகள் நான் பழகி இருக்கிறேன். அவர் மிகப்பெரிய அறிவை எனக்கு கொடுத்தவர். இப்போ உலகெங்கும் நான் இந்த கலையை நான் கொண்டுட்டு போயிட்டுருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக இன்றைக்கி ஒரு முக்கியமான பாடம் இந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ரெண்டாயிரத்தி ரெண்டில் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ரெண்டாயிரத்தி ரெண்டில் அமெரிக்க விஞ்ஞானிகளும் இந்திய மருத்துவர்களும் சேர்ந்து ஏறத்தாழ ஒரு இருபது இருபது மருத்துவர்கள், ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர், அவர் பேர் வந்து அவர் பேர் பார்த்தீங்கன்னா ஹீரா ரத்தன் மனேக்கின் பேர். அவர் யாருன்னு காட்டுறேன். இதான் Heera Ratan Manek. Is a mechanical engineer. Heera Ratan மனேக்கின் பேர். இவர் என்ன தலைப்பில் நாசா விஞ்ஞானிகளும் இந்திய மருத்துவர்களும் ஆராய்ச்சி பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, இவர் ச இவர் பேர் உலக புகழ்பெற்ற சன் கேசிங் மேன் பேர். ஸ்பேஸ் டெய்லிங்கிற நியூஸ் பேப்பரில் இது வந்திருக்கு. ஸ்பேஸ் டெய்லி. சரி, இந்த ஸ்பேஸ் டெய்லியில் என்னென்னு கேட்டிங்கன்னா நாசாவினுடைய வெப்சைட் அது. அந்த தலைப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா, NASA to study NASA to study man who survive on liquid and sunlight. Survive on liquid and sunlight, திரவத்திலும் சூரிய ஒளியிலும் வாழுகின்ற ஒரு மனிதனை பற்றி ஒரு ஆய்வு தான். இந்த ஆய்வை பற்றி நான் படிச்சிடுறேன். ஆங்கிலத்தில் இருக்குது, நான் அப்படியே படிச்சிடுறேன். ஒரு மனிதன் நீண்ட காலம் உணவில்லாமல் வாழ முடியுங்கிறத வெங்கடேசனுடைய கண்டுபிடிப்பு. உணவுங்கிறது ஒரு பொழுதுபோக்கே தவிர உணவு என்பது ஆரோக்கியம் கிடையாது. சரி, டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் New Delhi Wednesday August twenty eight two thousand two page number ten Times of இந்தியாவில் இது வந்திருக்கு. என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா, he survived four hundred eleven days on water. Ahmedabad, it may sound uncanny, but sixty four years old Gujarati mechanical engineer Heera Ratan Manek, அவர் பேர் ஹீரா ரத்தன் மனேக், ஹெச்ஆர்எம் அப்படின்னு சொல்லுவாங்க. Who survived for four hundred eleven days on boiled water and sunlight.
Is now helping to Americans is இது வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் நடந்தது. Americans develop a technique to enable cosmonauts to go without food for long period. நீண்ட காலம், நீண்ட தூரம் தொலைவில் உணவில்லாமல் போர் போவதற்கு இந்த ஹீரா ரத்தன் மனேக் என்கின்ற அந்த மெக்கானிக்கல் இன்ஜினியருடைய அந்த உணவில்லாமல் வாழும் கலையை பற்றி ஆராய்ச்சி பண்ணணுங்கிறது அவங்க குறிக்கோள். இதற்கு விண்வெளியில் நெடுந்தூரம் பயணம் செய்ய வேண்டும் அல்லது மற்ற கோள்களுக்கு செல்ல வேண்டும் என்கிறது தான் நாசா விஞ்ஞானிகளுடைய கருத்து. அதற்கு இந்த ஹீரா ரத்தன் மனேக் என்கின்ற மெக்கானிக்கல் இன்ஜினியர், அவர் யோகி, சூரிய யோகின்னு சொல்லுவாங்க, சன் கேசிங் மேன் சொல்லுவாங்க, சரியா? The American scientist are trying to evolve a technique that can perhaps help mankind undertake long space travel without bothering to pack the spaceships with food, as there is no dearth of sunlight up there. அதாவது சூரிய சக்தியில் வாழ பழகிட்டோம்னா இதை மனித குலத்திற்கு பயன்படும் அப்படிங்கிறதுக்காக அவங்க ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அதான் ரொம்ப முக்கியமானது. All this may seems just a flight of fancy as of now, but for journey to Mars and beyond, journey to Mars and beyond, the space scientist may find surviving on sunlight a handy tool. அதாவது விஞ்ஞானிகள் கண்டுபிடிக்க கூடும், அதுதான் விஷயமே. சரி, அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா கோழிக்கோடு பேசுது. கோழிக்கோடுங்கிறது உங்களுக்கு கேரளாவில் இருக்கிற கோழிக்கோடு. Kozhikode based Manek undertook his record breaking feast of sunlight at Ahmedabad between January one two thousand and February fifteen two thousand one. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நானூற்றி பதினஞ்சு நாட்கள் அப்படி வந்து அவர் அந்த சூரிய ஒளியும் திரவாகாரத்திலும் இருந்திருக்கிறார். லிக்விட் டயட்னா திரவாகாரம். நீங்கள் ஒரு டீ கூட திரவாகாரம் தான். டீ, இளநீ, ஜூஸு, பழைய சோத்து தண்ணி, நீச தண்ணி, இதெல்லாம் நானூறு நாள் சாப்பிட்றதுன்னு சாதாரண விஷயம் அல்ல. இந்த லிக்விட் டயட்டுங்கிறது அதுதான். வாட்டர் டயட்டுங்கிறது அதை விட இன்னும் கொஞ்சம் மேம்பட்டது. கிட்ட லிக்விட் டயட்டுங்கிறது தொண்ணூற்றி எட்டு விழுக்காடு லிக்விட் தான். அது லிக்விடில் ஒன்றுமே இல்லை, சரிங்களா? அப்போ இந்த சன்லைட்டில் இருக்கிற அந்த காஸ்மிக் எனர்ஜி தான் தாவரமாக மனிதன் மாறி இருக்கிறான் என்பதற்கான மறைமுகமான எடுத்துக்காட்டு தான் இந்த சன்லைட். அப்போ சன்லைட்டை வைத்து கொண்டு தான் தாவரங்கள் இயங்குகிறது. இதைத்தான் அந்த ஹீரா மனைக்கு வந்து அந்த அமெரிக்க விஞ்ஞானிகளுக்கும் இந்திய மருத்துவ குழு குழுவினருக்கும் தன்னுடைய உடலை காட்டி மெய்ப்பிக்கிறார். சரி, இந்த யூஎஸ் டாக்டர் பார்த்தீங்கன்னா எட்டு டாக்டர்.
Impressed by this logic defying feat, a team of eight U S doctor, இந்த டாக்டர் யாருன்னு கேட்டீங்கன்னா சயின்டிஸ்ட் இருக்கிறாங்க, including ophthalmologist, neurologist, Ayurveda expert, acupuncture specialist, acupuncture specialist, yoga researcher and psychiatrist are now examining him. சைக்காட்ரிஸ்ட்னா மனநல மருத்துவர், எல்லாம் உங்களுக்கு தெரியும். There are there are three phases of the study. There are three phases of study. The U S doctor have complete phase one. The U S doctor இருக்காங்க இல்லையா, அமெரிக்க மருத்துவர்கள், அவங்க ஒரு பகுதி எடுத்துக்கிறாங்க. Wherein they did a thorough study of his body with all latest equipment. The second phase of fasting is on, says city-based neuro, uh, neurophysician Doctor Sudhir Shah, who has been appointed advisor and consultant to the U S team. ஆக முழு உடலையும் உயர்ந்த கருவிகள் மூலமாக ஆராய்ச்சி செய்வதற்கு யூஎஸ் டாக்டர்கள் முடிவு செய்கிறாங்க. மற்ற இன்னொரு பிரிவு வந்து இந்திய மருத்துவர்கள் ஆராய்ச்சி செய்கிறாங்க. கரண்ட்லி வில்லிங்டன், அதாவது அமெரிக்காவில் இது நடந்திருக்கு. இதெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் நடந்த சம்பவம். Currently Wellington, Delaware, Manek has been fasting for over two months. இவர் ஏற்கனவே பல ஆண்டுகள் இந்த மாதிரி நீர் மருத்துவத்திலிருந்து திரவ திரவத்திலையும் சூரிய சக்தியிலும் வாழ்கின்றனால அவர் அமெரிக்காவில் இருக்கிற அந்த நாசா விஞ்ஞானிகளுக்கு ரெண்டு மாதம் தன்னை ஆய்வு செய்வதற்காக அங்கே அவர் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார். அவர் அங்கே போயிருக்கார். அதான் விஷயமே. Manek was invited to U S earlier this June under Project H R M. இந்த ப்ராஜெக்ட் பேர் ஹெச்ஆர்எம் ஃபினாமினன்னு பேர். The study his fasting technique. அவருடைய ஃபாஸ்டிங் டெக்னிக்கை கண்டுபிடிப்பதற்கு அங்கே போயிருக்காரு. The team is studying subtle energy. The team is studying subtle energy under experiment with solar, thermal and hydro energies in human subject. அதாவது இந்த சப்டல் எனர்ஜி எப்படி வேலை செய்கிறது, தெர்மல் அண்டு வெப்பம், வெப்ப சக்தி எப்படி வேலை செய்யுது, thermal and hydro energies in human subject, hydro energy இந்த திரவம்லாம் எப்படி மனிதனோடு தொடர்பு கொள்கிறது அப்படிங்கிறதுக்கான இந்த சப்டல் எனர்ஜி ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னா, a panel of twenty doctor headed by Shah, including general physician Prakash Doshi and P G Shah, surgeon K K Shah, endocardiologist Naveen Shah, neuroradiologist George Sataria had monitored Manek fast in Ahmedabad. They had scanned his body with uh, magnetic resonance imaging before and after fast, in addition to carrying out of plethora test. ரத்த மாதிரிகள், அப்போ எம்ஆர்ஐ ஸ்கேனு எல்லாம் வச்சு பார்த்துருக்காங்க. இதெல்லாம் வைத்துக்கொண்டு என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. ஏன்னா மனித குலத்துக்கு பயன்படுற மாதிரி இந்த பரிணாமம் யோகத்தை துரிதப்படுத்துகிறது. அது யோகம்னாவே வளர்ச்சின்னு அர்த்தம், யோகம்னா இயற்கைன்னு அர்த்தம், யோகம்னா இயற்கை நோக்கி வளர்தல்னு அர்த்தம். ஆக இயற்கை புரிந்து கொள்ளாத காலத்தில் ஒரு அறிவாக இருந்தோம், இயற்கையை புரிந்து கொள்ளாத காலத்தில் இரண்டு அறிவாக இருந்தோம். இப்படியே மாறி மாறி ஆறாம் அறிவு ஆறாம் அறிவு வருகின்ற பொழுது நம்ம இயற்கையை புரிந்து கொள்கின்றோம். அப்போ ஏழாம் அறிவு இயற்கை சக்தியில் வாழ்கின்ற மனிதனாக மாறுகின்ற பொழுது நம் அண்டவெளிக்கு பயணம் செய்கின்ற மனிதனாக மாற இருக்கிறோம். இது இன்று இல்லை, நாளை இல்லை, நூறு ஆண்டுகளில் நடந்தே தீரும். இன்றுதான் அந்த எல்லா நாடுகளும் சேர்ந்து கூட்டாக விண்வெளி மையத்தை ஆய்வு செய்திருக்கிறாங்க, விண்வெளி மையத்தை க கட்டமைச்சிருக்கிறாங்க. எதிர்காலத்தில் இந்த புத்தகம் அனைத்து நாட்டு மொழிகளிலும் வருகின்ற பொழுது, எல்லாராலும் ஒப்புக்கொள்ளப்படுகின்ற பொழுது நாம் விண்வெளி பயணம் சாத்தியம்தான். சரி, அவர் ஆராய்ச்சி பண்ணிட்டு என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, கடைசியில் இந்த ஒரு ரெண்டு மாதம் அவர் ஆராய்ச்சி பண்ணுறாங்க. ஏற்கனவே நானூறு நாட்கள் இருந்திருக்காங்க. அவர் வாழ்க்கையே அப்படித்தான். இந்த வாழ்க்கையே அதாவது ரேஷனல் ஃபாஸ்டிங்கிறது ஒன்று இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ரேஷனல் ஃபாஸ்டிங். இந்த ரேஷனல் ஃபாஸ்டிங்னா அறிவு சார்ந்த நோன்புன்னு அர்த்தம். நமக்கு செலவில்லாமல் வாழ்றதான் நோக்கம். எல்லா உணவுகளுமே தீமை செய்கின்றன. நான் காலையில் கூட பழைய தண்ணி சாப்பிட்ருக்கேன். அது கூட இதை வந்து ஒரு லிக்விட் டயட்னு சொல்லாமே தவிர பியூர் வாட்டர் டயட்னு சொல்ல முடியாது. ஏன்னா நான் அந்த பழைய சோறு தண்ணிக்கு கொஞ்சம் அடிமையானவன். பழைய சோறு தண்ணி என்னென்னா, அந்த அன்னம் மிச்சமாகி போச்சுன்னா அந்த சோத்தை போட்டு சோத்தில் நிறைய தண்ணி ஊற்றி கொஞ்சம் வெங்காயம் போட்டு பச்சை மிளகா கருவேப்பிலை போட்டு உள்ளே ஊற்றிடுவேன். அந்த தண்ணியை மட்டும் ரெண்டு நாள் மூணு நாள் அருந்துவேன். சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் தொண்ணூற்றி எட்டு விழுக்காடு உடம்புக்கு ரொம்ப நல்லது, எந்த நோயும் வராது. கொழுப்பெல்லாம் கரைஞ்சி வெளியே போயிடும், அன்னப்பாதை தூய்மை செய்யும், பெருங்குடல் சுத்தமாயிடும். இதெல்லாம் ஏற்கனவே எனர்ஜி பற்றி புரிஞ்சிருக்கணும். எனர்ஜி வந்து சூரியனிலிருந்து வருது, எனர்ஜி வந்து காற்றுக்கு நைட்ரஜன் புரோட்டீனாக மாறுது, உடம்பு நடுநிலை பெற்ற உடலாக மாறிவிட்டது என்று பயிற்சி பெற்ற உடலுக்குத்தான் இது பொருந்துமே தவிர பயிற்சி பெறாமல் சக்தியை எங்கிருந்து எடுத்துக்கொள்கிறோம் என்று தெரியாமல் சக்தியை வசப்படுத்த தெரியாமல் நீங்கள் ஒரு நாள் கூட நீங்கள் பழைய சோறு தண்ணியோ அல்லது நீராகாரத்தை நீங்கள் வாழ முடியாது. ஒரு நாள் ரெண்டு நாள் இருந்து பார்க்கலாமே தவிர தொடர்ந்து நீங்கள் எனர்ஜி வருகின்ற பொழுது வினாடிக்கு வந்து உங்களுக்கு முந்நூறு வாட்ஸ் நானூறு வாட்ஸ் எனர்ஜி வந்துக்கிட்டே இருக்கணும். சரியா? அப்படின்னா இந்த ஹீரா ரத்னமாக்கு ஆராய்ச்சி பண்ணிவிட்டு அவங்க என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, சா ட்ரைஸ் டு எக்ஸ்பிளைன் அந்த என்ன சொல்கிறாரு, அந்த எட்டு டாக்டர்கள் இருக்காங்களே யூஎஸ் டாக்டர்களுக்கு இவர் தான் இந்த சுதீர் சாதா வந்து ஹெட்டு டாக்டர். ஆக மொத்தம் இருபது டாக்டர்கள் எல்லாமே ஒரு டீம் தான், ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி செஞ்சுருக்காங்க. Sudhir Shah to explain the science behind prolonged fasting, நீண்டகால பட்டினி, ப்ரோலாங்டு ஃபாஸ்டிங் நீண்டகால ஃபாஸ்டிங் ஃபாஸ்டிங் பற்றி சொல்ல போகின்ற பொழுது perhaps his body is undergoing chronic adaptation. அவர் நீண்டகால அந்த உணவு பழக்கத்தில் அந்த திரவாகாரத்தில் இருந்திருந்து பழக்கப்பட்ட காரணத்தினால் ஒரு சமயம் அவர் உடலானது அந்த நீண்டகால பயிற்சியின் பயிற்சிக்கு பழக்கப்பட்டிருக்கலாம் என்று விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள். அது மருத்துவ ஆராய்ச்சியாளர்.
க்ரானிக் அடாப்டேஷன், அது க்ரானிக் அடாப்டேஷன் சொன்னால் நீண்ட நாள் பயிற்சியின் மூலமாக. இப்போ நான் இருபத்தஞ்சி வருஷம் இந்த வாட்டர் டயட்டில், இந்த லிக்விட் டயட்டு, அப்புறம் வந்து லோயஸ்ட் கலோரி டயட்டு எல்லாமே நான் பண்ணி பார்த்துருக்கேன். Lowest calorie diet, liquid diet, water diet, air diet இல்லையா, இப்போ சுவாசம் பண்ணாக இருக்கின்ற முறை, இப்படி எல்லாமே திடப்பொருள், குறைந்த திடப்பொருள், குறைந்த திடப்பொருளை கரைத்த தண்ணீர், பழைய தண்ணி கூட பார்த்தீங்கன்னா நீராகாரம் சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா குறைந்த லோயஸ்ட் கலோரி உடைய உணவு தான் அது. நீங்கள் இளநீ எப்படி லோயஸ்ட் கலோரி உணவு, அப்புறம் எலுமிச்சம்பழ சாறு வந்து லோயஸ்ட் கலோரி உணவு, எலுமிச்சம்பழம் சர்க்கரையும் போட்டால் லோயஸ்ட் கலோரி உணவு, எலுமிச்சம்பழம் உப்பும் கலந்த தண்ணீர் வந்து லோயஸ்ட் கலோரி உணவு, சோடா ட்ரிங்கிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா லோயஸ்ட் கலோரியுடைய லிக்விட் டயட். புரியுதுங்களா? இந்த இதெல்லாமே பார்த்தீங்கன்னா போதைத்தன்மை குறைவாக இருக்கக்கூடியது. கார்போஹைட்ரேட் ரொம்ப டென்சிட்டி குறைவாக இருக்கும், ஃபேட் டென்சிட்டி ரொம்ப குறைவாக இருக்கும், அப்புறம் வந்து புரோட்டீன் டென்சிட்டி ரொம்ப குறைவாக இருக்கும். இதெல்லாம் டாக்ஸின் தான். ஆக இதெல்லாம் வைத்துக்கொண்டு தான் மனிதன் முன்னேறி இருக்கிறான். இதை கண்டுபிடித்தவர்கள் சித்தர்கள். அதுக்கு தான் நியமம்னு பேர் வச்சாங்க. நியமம்னாவே உள் தூய்மைன்னு பேர். அது உள் தூய்மை என்று பொருள். எல்லா விலங்குகளுமே, எல்லா பறவைகளுமே, எல்லா தாவரங்களுமே தனக்குத்தானே மருத்துவம் செய்கிறது. மனிதனும் தனக்குத்தானே மருத்துவம் செய்கிறது தான் தொடக்கம் தான் இந்த பல் விளக்குதல்னு பேர். பல் விளக்குதல் என்று சொன்னால் அது ஒரு மருத்துவம். அந்த பல் விளக்குதல் என்பது இந்த முப்பத்தி மூணு அடியை விளக்க வேண்டும் என்பதற்கான தொடக்கம் தான் பல் விளக்குதல். அதற்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த முப்பத்தி மூணு அடி தொட தொடக்கம் பண்ணணும். தொடங்கணும்னா நீங்கள் வந்து மெல்ல மெல்ல நீரை மருந்தாக அருந்தணும். அருந்திட்டு நார்ச்சத்து, அதாவது மாவு சத்து இல்லாத நார்ச்சத்து உணவுகளை போட்டு பெருங்குடலை மலக்குடலையும் சுத்தப்படுத்திட்டு வரணும். இது தெரியாமல் போச்சு. இது தெரியாமல் நம்ம ரெண்டாயிரம் ஆண்டாக வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அது தின்னுட்டு நம்ம உணவு திங்கிறதுனால ஆரோக்கியம் இருக்கிறதாக தவறாக நினச்சிட்டு இருக்கிறோம். மு முதன் முதலில் உணவை கண்டனம் தெரிவித்தவர் திருவள்ளுவர். அதாவது உண் என்ன சொல்கிறாருன்னா, இழிவறிந்து உண்பான் கண் இன்பம் போல் நிற்கும் கழிபேர் இறையான் கண் நோய்ங்கிறார். மாடு உணவு தின்னா இறைன்னு பேர், மனிதன் உண ஒரு பொருளை சாப்பிட்டா உணவுன்னு பேர். சரியா? அதனால தான் மாடு இறை எடுக்குதுன்னு சொல்லுவாங்க, மனிதன் உணவு உண்ணுகின்றான்னு சொல்லுவாங்க. இப்போ உண்ணுதலுக்கும் இறை எடுத்தலுக்கும் வேறு வித்தியாசம். நம்ம இறை மாதிரி தின்னுட்டு இருந்தோம்னா நோய் வந்து நிறையா நிற்கும்னு வள்ளுவர் ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி சொல்கிறார். ஆக நீண்ட காலம் பயிற்சி பெற்ற காரணத்தினால் ஒரு சாதாரண மனிதனுக்கு ஆயிரத்தி எட்நூறு கலரி வேண்டுகின்ற நிலையில் ஒரு ஒரு சாதாரண மனிதனுக்கு ரெண்டாயிரம் கலரி மூவாயிரம் கலரி வேணும்னு சொல்கிறாங்க இல்லையா? ஆனால் இந்த ஹீரரத்தன் மனேக் என்கின்ற அந்த மெக்கானிக்கல் இன்ஜினியர், அந்த சன் கேசிங் அந்த மனிதன் குறைந்த அந்த உணவுப் பொருளில் வாழ இந்த உடம்பு கற்றுக்கொண்டு விட்டது என்று சொல்கிறார். அப்படின்னு என்ன அர்த்தம்? அப்போ உண்டி சுருங்கின் உபாயம் பலவுல பிண்டம் சுருங்கின் பிராணம் இடைவரும். ஒருவேளை ஒருபோது உண்பான் உன் ஒருபோது யோகியே உன் தொழிற்கே மாதே ஊனை சுருக்கி உள்ளெழுகான். இப்படியெல்லாம் நம் தமிழ் நூலில் இருக்குது இல்லையா? பல தரவுகள் இருக்கிறது. கீதையில் கூட ஆகாரத்தை நிராகரித்தவன்கிற தரவு இருக்கிறது. ஆக தமிழில் ஏராளமான தரவு இருக்கிறது. உணவை குறைத்துக் கொள்ள வேண்டும், உண்டி சுருங்க வேண்டும், ஒருவழியின் யோகின்னு சொல்வது, ஊனை சுருக்கிய உள்ளலிகான், கபமற்ற உணவுகளை சாப்பிட வேண்டும், இப்படியெல்லாம் தமிழில் நிறைய தரவுகள் இருக்கிறது. சமக்கிரதலையும் தரவு இருக்கிறது. உணவை பற்றிய விழிப்புணர்வு தமிழிலும் இருக்கிறது, உணவை பற்றிய விழிப்புணர்வு சமக்கிரத்திலும் இருக்கிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். சமக்கிரதம் என்பது தமிழிலிருந்து உடன் பிறந்த ஒரு மொழியாகும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு தேவை விஷய ஞானம் தான் முக்கியம். ஆகையினால நீண்ட கால பயிற்சி இருந்த காரணத்தினால் learning to survive on very few calorie as compared to thousand eight hundred calorie a day requirement for normal person, believe the neurophysician. The most amazing part of Manek fast was that he was physically activated and carried out of all normal active, uh, activated. On the four hundred fourth day of the fasting, he climbed the Palitana hill, and believe me, he was faster than many who were eating plenty, say Shah. இந்த சுதீர் ஷா என்ன சொல்றாருன்னு கேட்டிங்கன்னா, அவர் நானும் இவர் நீண்ட கால பயிற்சி பெற்ற காரணத்தினால் அவர் உடம்பானது குறைந்த கலோரி சக்தியில் வாழ பழகி இருக்கலாம். அவர் நீண்ட கால பயிற்சி பெற்ற காரணத்தினால அது பழகி இருக்கலாம் என்று சொல் அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னா உடம்பு விண்வெளி சக்தியில தான் இயங்குதுன்னு தெரிஞ்சு போச்சு. இதை சொல்கிறதுக்கு அவங்க தயக்கம் காட்டுறாங்க. எதிர்காலத்தில் இந்த குவாண்டம் எவல்யூஷனரி பயாலஜின்னு ஒன்று வரப்போகின்ற பொழுது எந்த ஒரு விஞ்ஞானமும் உடனடியாக மக்களுக்கு வரப்போகிறதில்லை. இதெல்லாம் வந்து முப்பது முப்பத்தஞ்சு ஆண்டுக்கு முன்னாடி எப்படி பயிற்சி பண்ணுறது வந்தாச்சு. எல்லா ஆராய்ச்சியாளர்களும் எல்லா விஞ்ஞானிகளும் எல்லா இலக்கியவாதிகளும் இந்த புத்தகத்தை வாங்கி படித்து ஆராய்ச்சி செய்து அந்தந்த நாட்டு மக்களுக்கு சொல்லித் தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இது எளிமைய பயிற்சி முறை என்பது காலை முதல் மாலை வரை நேரம் மருந்தாக இருந்துங்க. குறி குறிப்பாக ஓய்விலிருந்து செய்யுங்க. ஒரு நூற்றி எண்பது நாள் குறிப்பேடு ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு இனிமா கேன் வாங்கி வச்சுருக்குங்க. சில காய்கறிகள், சில கொஞ்சம் அவல், பொரிகடலை கொஞ்சம் வாங்கி வச்சுக்கோங்க. தண்ணீர், தூய்மையான தண்ணீர் இருந்தால் போதுமானது, வேறு ஒன்றும் தேவையில்லை. சரியா? காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக இருந்துங்க. மாலை ஒரு வேளை மட்டும் வேண்டிய அளவு வேக வைத்த கீரை அல்லது காய்கறிகளை சிறிதளவு அவல் சேர்த்து தாளிசம் செய்து மலச்சிக்கல் நீங்குவதற்காக வேண்டிய அளவு சாப்பிடுங்க. காலையிலேருந்து மாலை வரைக்கும் நீரை மருந்தாக இருக்கும் பொழுது மலக்குடல் சுருங்கி இருக்கும், மலச்சிக்கல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும் வாய்ப்பு இருக்கும். அதனால் குறைஞ்சபட்சம் ஒரு அரை கிலோவாவது காய்கறி இருக்கணும். வெங்காயம் அரை கிலோ இருக்கலாம், தக்காளி அரை கிலோ இருக்கலாம், பீட்ரூட் அரை கிலோ இருக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி காய்கறி இருக்குதோ அதை வந்து வணக்கி வேக வைத்து சிறிதளவு அவல் சேர்த்து நீங்கள் ஒரு சப்பாத்தி வைத்துக்கொண்டு அல்லது ரெண்டு ரொட்டி துண்டை வைத்துக்கொண்டு துணை உணவாக வைத்துக்கொண்டு நீங்கள் மலச்சிக்கல் போக்கிக் கொள்ள வேண்டும். நீங்கள் மலம் வரலைனாலும் கூட நீங்கள் இனிமேக்கானை பயன்படுத்தி நீங்கள் மலச்சிக்கலை போக்கிக் கொள்ளலாம். ஆகையினால நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் வந்து மனிதனுக்கு இயற்கையானது, அது இயற்கையில் இருக்கிறது என்ற காரணத்தினால் இந்த புத்தகத்தை வாங்கி படித்து மேன்மை அடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.